ஸ்ரீ குருப்யோ நமஹ. சாக்ஷாத் பரமேஸ்வருடைய அவதாரமான மகா பெரியவா வந்து நமக்கு நிறைய வழிகாட்டியிருக்கா. மகா பெரியவால வந்து தரிசனம் பண்ணவாலே நம்ம நிறைய பேர் இருக்கா இன்னைக்கு, இல்லையா? மகா பெரியவா வந்து நிறைய வழிகாட்டிருக்கான்னு விஷயம் நமக்கு தெரியும். பலருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு? நமக்கு தெய்வத்தின் குரலுமா தெரிஞ்சிருக்கு. தெய்வத்தின் குரல் அது ஒரு பெரிய பொக்கிஷம் அல்லவா? அந்த தெய்வத்தின் குரலில் ஒரு பகுதியை நீங்களும் படிச்சிருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்பேன். என்னது அது? மகா பெரியவா அடிக்கடி நமக்கு சொன்னது, அருள்பாவித்தது. என்னது? என்ன சொன்னார்? என்ன அருள்பாவித்தார்? ஸ்மார்த்தர்கள் அத்தனை பேரும் பஞ்சாயத்து பூஜை தினமும் பண்ணணும் அப்படின்ட்டு, இல்லையா? மகா பெரியவா வழிகாட்டுதலை நம்ம வந்து ஏற்றுக்க வேண்டாமா? மகா பெரியவாளோட பேச்சை கேட்க வேண்டாமா? யோசனை பண்ணுவோம். இந்த பஞ்சாயத்து பூஜையை பற்றி நமக்கெல்லாம் ஐடியா இருக்குது நிறைய பேருக்கு. 5 தேவதா மூர்த்திகளையும் எந்த பேதபாவம் இல்லாமல் நம்ம வந்து டெய்லி ஆற்றுல பூஜை பண்ணுறது. சிம்பிளாகவும் பண்ணலாம், 2 புஷ்பத்தை போட்டு நமஸ்காரம் பண்ணலாம், பால் தேன் அபிஷேகம் பண்ணி வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது தினசரி முடிஞ்சவா பண்ணலாம். ருத்ரம்னு சொல்லி ஒன்றும் பண்ண முடியலன்னா புஷ்பத்தை போட்டு நமஸ்காரம் பண்ணலாம். மொத்தத்தில் பஞ்சாயன பூஜையை வந்து தினசரி நம்ம ஆற்றுல வந்து ஆராதனை பண்ணி ஆகணும். முடிஞ்சால் மகா நைவேத்தியம், சுத்தான நைவேத்தியம் பண்ணுறது, அல்லது கல்கண்டு திராட்சை நைவேத்தியம் பண்ணலாம். இதெல்லாம் பஞ்சாயன பூஜையில் வந்து சுலபமாக பண்ணுறதுக்கு வழி இருக்குது, விஸ்தாரமாக பண்ணுறதுக்கும் வழி இருக்குது. அது மாத்திரம் இல்லை, மாமா நான் பஞ்சாயத்து பூஜையை எடுத்துக்க தயார், வெளியூர் போனால் என்ன பண்ணுறது, 2-3 நாள் பண்ண முடியாமல் போயிடுறது, பண்ண முடியாமல் போச்சுன்னு என்ன பண்ணுறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஞ்சாயத்து பூஜை அப்படியே ஆற்றுல வச்சுட்டு வெளியூர் போயிட்டு வரலாம். 2 நாள் மிஸ் ஆனாலும் தப்பு இல்லை. இந்த பஞ்சாயத்து பூஜையை வந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 12ஆம் தேதி அன்னைக்கு அதே மகா பெரியவாரோட சன்னிதானம் இது அதிஷ்டானம் இருக்கு இல்லையா, பிருந்தாவனம் மகா பெரியவா புது பெரியவா அதிஷ்டானம் இருக்கு இல்லையா, காஞ்சிபுரத்தில் சங்கரமடத்தில், அந்த சந்நிதியிலேயே ஒரு 108 தம்பதிகள் வந்து எடுத்துக்க போகிறா. நீங்களும் எடுத்துக்கலாமே. பூஜை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தரப்போகிறா, பூஜை பண்ணுற புஸ்தகமும் கையில் தரப்போகிறா, பஞ்சாயன தேவதா மூர்த்தியில் அடங்கிய செட்டும் உங்களுக்கு அன்பளிப்பாக தரப்போகிறா. எங்கே இதெல்லாம் நடக்க போகிறது? சங்கர மடத்திலேயே சாட்சாத் மகா பெரியவா புது பெரியவா பிருந்தாவனத்துக்கு இந்த சன்னிதானத்திலேயே நமக்கு வந்து அந்த பஞ்சாயன பூஜையை எடுத்து வைக்க போகிறா 108 தம்பதிகளுக்கு. நீங்களும் யோசனை பண்ணுங்க, எப்படி முன்பதிவு செய்கிறது? இப்போ இந்த 3 நம்பர் தெரியுதே, இந்த நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கோ, அவள் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவா. இதுக்கு எலிஜிபிலிட்டி தான் இருக்கா? இருக்கு. என்ன எலிஜிபிலிட்டி? ஆற்றுல தூரம் பார்க்கணும், புருஷா வந்து சந்தியாவந்தனம் பண்ணணும், ரெண்டாவது தம்பதிகளாக அங்கே வரணும், அவ்வளோதான். நாராயணா.